கருணை வடிவிலே எங்கள் மத்தியிலே பிரசன்னமாயிருக்கிற எங்கள் அன்பு இயேசுவே, உம்மை போற்றுகிறோம், உம்மை புகழுகிறோம், உம்மை ஆராதிக்கிறோம் எங்கள் வல்ல தெய்வமே. இது எங்களுடைய பாதுகாவலராகிய தேவ சகாயம் அவர் வழியாக எங்களுக்கு எத்தனையோ அருளையும் ஆசிரியும் நீ வழங்கி கொண்டிருக்கிற நீரப்பா. நம்பிக்கையோடு நாங்கள் திருத்தலத்தை நாடி வந்து ஜெபிக்கிற வேளையில் எங்களுடைய பாதுகாவலர் உம்முடைய பரிந்து பேசி நம்பி வருகிற பிள்ளைகளுக்கு நலன்களை பொழியக்கூடியவராக இருக்கிறார். அன்பு ஆண்டவரே, இந்த உன்னதமான தருணத்திலே உம்முடைய திருவடிகளை நாடி வந்து நாங்கள் ஒன்று கூடி ஜெபிக்கிற வேளையில் எங்களை முழுமையாக உம்முடைய கரங்களை அர்ப்பணிக்கிறோம் ஆண்டவரே. அன்று வானதூதர்களுக்கு மட்டுமே கிடைத்த ஒரு உன்னதமான பாக்கியம், உம்மை போற்ற, உம்மை புகழ, உம்மை ஆராதிக்க அந்த ஒரு பாக்கியத்தை இந்த நாளில் எங்களுக்கு கொடுத்திருக்கிற ஆண்டவரே, அதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஐயா. உம்மை போற்றி புகழ்ந்து ஆராதித்து உமது வல்லமையை பெற்றுக்கொள்ள உம்முடைய ஆசிரியினால் எங்களை நிரப்பும்படியாக உம்முடைய திருப்பாதத்தில் எங்களை முழுமையாக அர்ப்பணிக்கிறோம். எங்களை ஏற்றருளும், எங்களை ஆசீர்வதியும். வாழ்த்துகின்றோம், வணங்குகின்றோம், நற்கருணை நாதரை ஆராதிக்கின்றோம்.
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 வல்லமையோடு எங்கள் மத்தியிலே பிரசன்னமாயிருக்கிற எங்கள் அன்பு இயேசுவே, இது எங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா விதமான தீவினைகளிலிருந்து எங்களுக்கு விடுதலை கொடுக்கின்றவர் நீதானப்பா. நோய்களை போக்குகின்றவர், மன பாரங்களிலிருந்து எங்களுக்கு விடுதலை தருகின்றவர். எங்கள் வாழ்க்கையில் வருகின்ற தீமைகள், தீவினைகள், மற்றவருடைய எல்லா விதமான கோப தாபங்களிலிருந்து விடுதலை தருகின்றவராக இருக்கிறீரப்பா. அதற்காக ஆராதிக்கின்ற ஆண்டவரே, அதே போல எங்களை நோய்களிலிருந்து விடுதலை தருகின்றவர் நீர் உணர்ந்திருக்கிறோம். நம்பிக்கையோடு நாங்கள் நம்பி செபிக்கிற வேளையில், மன உருக்கத்தோடு மன்றாடுகின்ற வேளையில், உடலில் இருக்கிற பலவிதமான நோய்களை குணப்படுத்துகின்ற தெய்வமே, அதற்காக ஆராதிக்கிற ஆண்டவரே. நாங்கள் காணுகின்ற தெய்வம், இதை எங்களை காக்கின்ற தெய்வம் நீதானப்பா. உம்மை நினைத்து உம்மை புகழ்ந்து உம்மை போற்றி ஆராதிக்கிறோம் ஆண்டவரே, ஆராதிக்கிறோம். விடுதலையாக்கும் தெய்வமே,
ஆராதிக்கின்றோம்,
குணப்படுத்தும் தெய்வமே,
ஆராதிக்கின்றோம்,
விடுதலையாக்கும் தெய்வமே,
ஆராதிக்கின்றோம்,
குணப்படுத்தும் தெய்வமே,
ஆராதிக்கின்றோம்,
காண்கின்ற தெய்வமே,
ஆராதிக்கின்றோம்,
காக்கின்ற தெய்வமே,
ஆராதிக்கின்றோம்,
காண்கின்ற தெய்வமே,
ஆராதிக்கின்றோம்,
காக்கின்ற தெய்வமே,
ஆராதிக்கின்றோம்.
வாழ்த்துகின்றோம், வணங்குகின்றோம், நற்கருணை நாதரை ஆராதிக்கின்றோம்.
வாழ்த்துகின்றோம், வணங்குகின்றோம், நற்கருணை நாதரை ஆராதிக்கின்றோம்.
அன்பு இயேசுவே, இது பலவிதமான விண்ணப்பங்களோடு நம்முடைய பிள்ளைகள் வந்திருக்கிறார்கள். இது எப்படிப்பட்ட விண்ணப்பங்கள் என்றால், ஆண்டவரை நான் நம்பி செல்கிறேன், எங்களுடைய பாதுகாவலராகிய இது புனித தேவ சகாயத்தை நாடி செல்லுகிறேன். அவருடைய வாழ்க்கையிலே நான் நம்பி ஜெபித்த எத்தனையோ தருணங்களிலே எனக்கு துணையாளராக இருந்து எனக்கு எல்லா நன்மைகளையும் பொழிந்தவராக இருக்கிறார். குழந்தை பாக்கியத்தை கொடுத்திருக்கிறார். குடும்பத்தில் இருந்த கடன் பிரச்சனையை தீர்ப்பதற்கான வழிகாட்டுதலை தந்திருக்கிறார். என்னுடைய பிள்ளைகளுக்கெல்லாம் நல்ல வேலை வாய்ப்பை கொடுத்திருக்கிறார். அது மட்டுமல்லாமல் என்னுடைய பிள்ளையுடைய எதிர்காலம் எப்படி இருக்கும் என்று நான் ஜெபித்த தருணங்களிலே அவற்றுக்கு மாற்றத்தை கொடுத்தவராக இருக்கிறார். விண்ணப்பத்தை கேட்டதற்காக இது எங்களுக்கு நன்றி செலுத்துகிறோம் ஐயா. அதே போல என் கண்ணீரை எல்லாம் துடைத்தெடுத்தவர் நீதான் ஆண்டவரே. நான் பல தருணங்களில் தனிமையில் சென்று கண்ணீரை வடித்திருக்கிறேன். எனக்கு யாருமே இல்லை என்று சொல்லி மன வேதனையோடு கலங்கி போன தருணங்களை என்னை கண்ணீரை துடைத்தவர் நீதான் ஆண்டவரே. நோய்களெல்லாம் எங்களுக்கு நோயிலிருந்து விடுதலை கொடுத்தவர், நோயிலிருந்து எனக்கு நோயை தீர்க்கின்றவர் நீதான் அப்பா. அதே போல என்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற தீவினைகள், வாழ்க்கையின் சாத்தானுடைய தொந்தரவுகள் மற்றும் பில்லிசுனிய மந்திரிந்த கட்டுகள், மற்றவருடைய பொறாமை பார்வைகள் அனைத்திலும் எனக்கு இது நான் ஜெபித்த தருணங்கள்ல விடுதலை கொடுத்து மன அமைதி தந்திருக்கிறேன். அதை நினைத்து பார்க்கிறேன். அதற்காக நன்றி செலுத்தும் ஆராதிக்கிறேன் ஆண்டவரே, ஆராதிக்கிறேன், ஆராதிக்கின்றேன். விண்ணப்பத்தை கேட்பவரே,
ஆராதிக்கின்றோம்,
கண்ணீரை காண்பவரே,
ஆராதிக்கின்றோம்,
விண்ணப்பத்தை கேட்பவரே,
ஆராதிக்கின்றோம்,
கண்ணீரை காண்பவரே,
ஆராதிக்கின்றோம்,
நோய்களை எல்லாம் தீர்ப்பவரே,
ஆராதிக்கின்றோம்,
சாத்தானை ஜெயித்தவரே,
ஆராதிக்கின்றோம்,
நோய்களை எல்லாம் தீர்ப்பவரே,
ஆராதிக்கின்றோம்,
சாத்தானை ஜெயித்தவரே,
ஆராதிக்கின்றோம்,
வாழ்த்துகின்றோம், வணங்குகின்றோம், நற்கருணை நாதரை ஆராதிக்கின்றோம்.
வாழ்த்துகின்றோம், வணங்குகின்றோம், நற்கருணை நாதரை ஆராதிக்கின்றோம்.
அன்பு இயேசுவே, என்னை வாழ்க்கையில் எவ்வளவு இரக்கத்தை கொடுத்திருக்கிறீர் என்றால், நான் பாவம் செய்து உன்னை விலகி உன்னை விட்டு விலகிச் சென்ற தருணங்களிலே என்னுடைய பிள்ளையை நான் உது உதாசீனப்படுத்திவிடக் கூடாது என்று சொல்லி எனக்கு இரக்கத்தை பொழிந்து மன்னிப்பை கொடுத்து என்னை மீட்டெடுத்தவர் நீதானப்பா. எண்ணில் அடங்கா பாவங்கள் என்னை வாழ்க்கை எண்ணி பார்க்கின்ற தருணங்களில் உம்முடைய நம்பிக்கைக்குரிய நம் மகனாக மகளாக வாழாமல் இருந்திருக்கிறேன். எப்படி ஊதாரி மைந்தன் தந்தை தந்தை உதறி சென்றானோ அதே போல பல தருணங்களிலே நான் நீ வேண்டாம் என்று சொல்லி கூட நினைத்து உன்னை விட்டு விலகி போயிருக்கிறேன்ப்பா. நிறைய பாவங்கள் செய்திருக்கிறேன். பாவத்தின் வழியாக இதை வாழ்க்கை நான் தொலைத்திருக்கிறேன். தொலைத்த தருணங்கள்ல என்னை வந்து இதை ரட்சித்தவர் நீதானப்பா, இரக்கத்தை காண்பித்தவர் நீதான் ஆண்டவரே. அன்பு இயேசுவே, அதே போல நான் வந்து பல தருணங்களே என்னை ஆண்டவர் எனக்கு துணையாக இருக்க மாட்டாரா? என் வாழ்க்கையில கஷ்டங்கள்ல துன்பங்கள்ல இதனுடைய இத்த இக்கட்டான தருணங்கள்ல எனக்கு துணையா இருந்து வழி நடத்த மாட்டாருன்னு நான் செபித்த வேளையில் தரிசனமாக தந்து என்னை மீட்டெடுத்தவர் நீதானப்பா. இரக்கத்தை கொடுத்தவர், மன்னிப்பை கொடுத்தவர், ஆசிரியை கொடுத்தவர் ஆண்டவரே. உம்முடைய பிரசன்னத்திலே நான் ஒன்று கூடி வந்திருக்கிற வேளையில் இதோ உம்மை ஆராதிக்கிறேன் ஆண்டவரே, உம்மை ஆராதிக்கிறேன் அப்பா, ஆராதிக்கிறேன். ரட்சிக்கின்ற தெய்வமே,
ஆராதிக்கின்றோம்,
இரக்கமுள்ள தெய்வமே,
ஆராதிக்கின்றோம்,
ரட்சிக்கின்ற தெய்வமே,
ஆராதிக்கின்றோம்,
இரக்கமுள்ள தெய்வமே,
ஆராதிக்கின்றோம்,
சுகம் கொடுக்கும் தெய்வமே,
ஆராதிக்கின்றோம்,
தரிசனமாகும் தெய்வமே,
ஆராதிக்கின்றோம்,
சுகம் கொடுக்கும் தெய்வமே,
ஆராதிக்கின்றோம்,
தரிசனமாகும் தெய்வமே,
ஆராதிக்கின்றோம்.
வாழ்த்துகின்றோம், வணங்குகின்றோம், நற்கருணை நாதரை ஆராதிக்கின்றோம்.
வாழ்த்துகின்றோம், வணங்குகின்றோம், நற்கருணை நாதரை ஆராதிக்கின்றோம்.
அன்பு இயேசுவே, இந்த உன்னதமான உம்முடைய பிரசன்னத்தில் ஒன்று கூடி வந்திருக்கிற வேளையில் என்னுடைய வாழ்க்கையில் நீ செய்த எல்லா நன்மைகளுக்காகவும் நன்றி செலுத்துகிறோம் ஐயா. இது என் குடும்பத்தில் நீ காட்டிய அன்பு, நீ காட்டிய பாசம், நீ காட்டிய பரிவு எல்லையற்றது. என் குடும்பத்தில் நீ சமாதானத்தை கொடுத்திருக்கிறீர், நன்றி ஆண்டவரே. இது இங்கு நாங்கள் உண்பதற்கு மூவேளை உணவை கொடுத்தவர் நீர், உடுப்பதற்கு உடையை கொடுத்தவர் நீர். அதே போல ஆண்டவரே, என்னுடைய வாழ்க்கையிலே பார்க்கின்றவர்கள் இருப்பதற்கு ஒரு இருப்பிடத்தை கொடுத்து ஆசீர்வதித்திருக்கிறீர், நன்றி அப்பா. நான் எத்தனையோ தருணங்களை ஜெபித்த வேளையில் என்னுடைய ஜெபத்துக்கு குரல் கொடுத்து என்னை ஆசீர்வதித்த அன்பு தெய்வமாக இருக்கிறீர் ஆண்டவரே. இது அதை எண்ணி பார்த்து உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. இது எத்தனையோ பேருக்கு இந்த உலகத்தில் கிடைக்காத ஒரு உன்னதமான பாக்கியம். இந்த நாளில் உம்முடைய திருவடிகளை ஒன்று கூடி வந்து உம்முடைய பிரசன்னத்திலே நாங்கள் அமர்ந்திருப்பது, முழங்கால் பட்டிருப்பது, இது எங்களுக்கு கிடைக்காத எத்தனை ஒரு பாக்கியத்தை கொடுத்து இருக்கிறீர். உம்முடைய பிரசன்னத்திலே ஒன்று கூடி வந்திருக்கிற வேளையில் இது என்னுடைய வாழ்க்கையில் நான் நம்பி ஜெபித்த தருணங்களிலே என்னுடைய கரங்களை பிடித்தவர், ஆசீர்வதித்தவர் நீதானப்பா. என்னுடைய பிள்ளைக்கெல்லாம் நல்ல ஞாபக சக்தி, படிப்பறிவை கொடுத்திருக்கிறீர், நன்றி ஆண்டவரே. அதே போல நல்ல இயற்கையில நல்ல மழையை கொடுத்து ஆசீர்வதித்துக் கொண்டிருக்கிறீர், நன்றி அப்பா. என்னுடைய பிள்ளை, என்னுடைய குடும்பத்துக்கு போதுமான வருமானத்திற்காக என்னுடைய குடும்பத்தில் இருக்க கணவருக்கு, பிள்ளைகளுக்கெல்லாம் நல்ல வேலை வாய்ப்பு கொடுத்து ஆசீர்வதித்திருக்கிறீர் ஆண்டவரே, நன்றி இயேசுவே. என் குடும்பத்தில் உடல்நலம் இல்லாமல் நாங்கள் தவித்த தருணங்கள்ல நோயிலிருந்து விடுதலை கொடுத்தவர் நீதானப்பா, நன்றி இயேசுவே. அதே போல கடன் பிரச்சனைகள் என்னை சூழ்ந்து கொண்ட வேளையில இதை நான் என்ன செய்வேன், எப்படி நான் மீளப் போகிறேன் என்று நினைத்த தருணத்துல கடன் பிரச்சனைகள் தீர்ப்பதற்கு வழிகாட்டுதலை கொடுத்த இயேசுவே நன்றி அப்பா, நன்றி ஆண்டவரே. அன்பு இயேசுவே, இன்னும் எத்தனையோ நன்றிகளுக்கு நான் சொல்ல கடமைப்பட்டு இருக்கிறேன். என்னுடைய வாழ்க்கையிலே நீர் காட்டிய அன்பு, நீ காட்டிய பரிவு, நீ காட்டிய இரக்கம், நீர் காட்டிய வழி நடத்துதல் மேலானது என்பதை உணர்ந்திருக்கிறேன் ஆண்டவரே. அன்பு இயேசுவே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஐயா. இயேசுவுக்கு நன்றி செலுத்துவோமா? இயேசுவே நன்றி என்று சொல்லுவோமா?
இயேசுவே நன்றி, நன்றி இயேசுவே.
இயேசுவே நன்றி, இயேசுவே நன்றி. Thank you Jesus, thank you Jesus.
Thank you Jesus, thank you Jesus.
அன்பு ஆண்டவரே, ஆண்டவருக்கு நன்றி செலுத்திக்கிட்டே இருங்க. அவருக்கு நன்றி செலுத்துவது தகுமானது.
நன்றி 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 இயேசுவே, நன்றி ஆண்டவரே, நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே, ஆமே இயேசுவே நன்றி, நன்றி இயேசுவே,
இது எத்தனை பேருக்கெல்லாம் கிடைக்காத அற்புதங்கள், ஆசீர்வாதங்கள், வல்லமையை ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிறார். அதை நினைத்து பார்த்து அவருக்கு நாம் நன்றி செலுத்துகின்ற இந்த உன்னதமான தருணத்துல நன்றியுள்ளத்தோடு ஆண்டவரை நாடுகின்ற வருகின்ற பிள்ளைகளை நான் நிறைவாக ஆசீர்வதிப்பேன் என்று சொன்னவர் நீதானப்பா.
நன்றி இயேசுவே,
அந்த நாளில் பத்து தொழுநோயாளிகள் சுகம் பெற்ற வேளையில் ஒருவர் மட்டுமே ஆண்டவரை நாடி வந்து அவருக்கு நன்றி செலுத்தினார். ஆண்டவர் இயேசு கேட்டார், மற்றவர்கள் சுகம் பெறவில்லையா என்று சொல்லி. எனவே எத்தனை பேர் ஜெபித்து இது ந- நன்மைகள் பெற்றாலும் நன்றி செலுத்துவதற்கு நம்மை ஆண்டவர் நாளில் அழைத்து வந்திருக்கிறார்.
இயேசுவே நன்றி,
ஆண்டவரே இயேசுவே உமக்கு நன்றி அப்பா. மேலும் நான் நன்றி செலுத்துகின்ற வேளையில இன்னும் எண்ணிலடங்கா என்னுடைய குடும்பத்தில் செய்திருக்கிற அற்புதங்கள், அதிசயங்கள், நன்மைகளுக்காக நன்றி செலுத்துகிறேன் ஆண்டவரே, நன்றி செலுத்துகிறேன், நன்றி செலுத்துகிறேன்.
இயேசுவே நன்றி, நன்றி, நன்றி இயேசுவே, நன்றி அப்பா, நன்றி அப்பா.
கடந்து வந்த பாதைகளை திரும்பி பார்க்கிறேன், கண்ணீரோடு கர்த்தாவே நன்றி சொல்கிறேன், நன்றி சொல்கிறேன், நான் நன்றி சொல்கிறேன். கடந்து வந்த பாதைகளை திரும்பி பார்க்கிறேன், கண்ணீரோடு கர்த்தாவே நன்றி சொல்கிறேன், நன்றி சொல்கிறேன், நான் நன்றி சொல்கிறேன். கரங்களை வைத்து அப்பா உமக்கே நன்றி, ராஜா உமக்கே நன்றி, இயேசு அப்பா உமக்கே நன்றி, ராஜா உமக்கே நன்றி. அநாதையாய் அலைந்தேன் நான் திரிந்தேன் ஐயா, அநாதையாய் அலைந்தேன் நான் திரிந்தேன் ஐயா, அழாதே என்று சொல்லி அணைத்தீரையா, அழாதே என்று சொல்லி அணைத்தீரையா. அப்பா உமக்கு நன்றி, ராஜா உமக்கு நன்றி, இயேசு அப்பா உமக்கு நன்றி, ராஜா உமக்கு நன்றி. பாடுகளை சுமந்து செல்ல பெலன் தந்தீரே, பாடுகளை சுமந்து செல்ல பெலன் தந்தீரே, பரிசுத்தமாய் வாழ்வு வாழ துணை செய்தீரே.
நான் பரிசுத்தமாய் வாழ்வு வாழ துணை செய்தீரே.
அப்பா உமக்கு நன்றி, ராஜா உமக்கு நன்றி, இயேசு அப்பா
உமக்கு நன்றி,
ராஜா
உமக்கு நன்றி.
ஒரு நாளும் குறைவில்லாமல் உணவு தந்தீர்,
ஒரு நாள் குறைவில்லாமல் உணவு தந்தீர்.
உறைவிடமும் உடையும் தந்து காத்து வந்தீர்.
உறைவிடமும் துணையும் தந்து காத்து வந்தீர்.
அப்பா உமக்கு நன்றி, ராஜா உமக்கு நன்றி, இயேசு அப்பா
உமக்கு நன்றி, ராஜா உமக்கு நன்றி.
எதிராய் வந்த சூழ்ச்சிகளை முறியடித்தீரே.
எதிராய் வந்த சூழ்ச்சிகளை முறியடித்தீரே.
எந்த நிலையிலும் உம்மை துதிக்க வைத்தீரே.
எந்த நிலையிலும் உம்மை துதிக்க வைத்தீரே.
அப்பா உமக்கு நன்றி, ராஜா உமக்கு நன்றி, இயேசு அப்பா
உமக்கு நன்றி.
ராஜா உமக்கு நன்றி.
உமக்கு நன்றி.
கடந்து வந்த பாதைகளை திரும்பி பார்க்கிறேன், கண்ணீரோடு கர்த்தாவே நன்றி சொல்கிறேன், நன்றி சொல்கிறேன், நான் நன்றி சொல்கிறேன், நன்றி சொல்கிறேன், நான் நன்றி சொல்கிறேன். அப்பா
உமக்கு நன்றி.
ராஜா
உமக்கு நன்றி.
இயேசு அப்பா
உமக்கு நன்றி.
ராஜா
உமக்கு நன்றி.
கடந்து வந்த பாதைகளை திரும்பி பார்க்கிறேன், கண்ணீரோடு கர்த்தாவே நன்றி சொல்கிறேன், நன்றி சொல்கிறேன், நான் நன்றி சொல்கிறேன். அன்பு இயேசுவே, என்னுடைய கடந்த வாழ்க்கை என்னுடைய கரங்களில் ஒப்பு கொடுத்திருக்கிறேன் அப்பா. என்னுடைய வாழ்க்கையில் எத்தனையோ மேடுகள், எத்தனையோ பள்ளங்கள், எத்தனையோ இக்கட்டான தருணங்கள், கைவிடப்பட்ட நிலை, இனி தூக்கி எறியப்பட்ட நிலை, மற்றவர்களின் ஏற்றுக்கொள்ளாத சூழ்நிலைகள், அப்படிப்பட்ட தருணங்களெல்லாம் என்னுடைய காயங்களை குணப்படுத்தியவர் நீர், என்னுடைய மனதில் இருக்கிற வேதனைகளை போக்கியவர் நீர்தான் ஆண்டவரே. இதோ அதை எண்ணி பார்க்கிறேன் அப்பா. எண்ணி பார்த்து உமக்கு நன்றி செலுத்துகிறேன். நன்றி செலுத்துகிற தருணத்திலே என்னுடைய முழுமையாக ஏற்றுக்கொள்வீராக. உம்முடைய அன்பு மகனாக, அன்பு மகளாக எம்மை ஏற்றுக்கொண்டு இதை நாங்கள் இறுதி ஆசீர்வாதத்துக்குள்ளே நுழைகின்ற வேளையில் நீதாமே இங்கு இருக்கிற நாளிலே இந்த உன்னதமான திருத்தலத்தை நாடி வந்திருக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீ ஆசீர்வதியும் ஆண்டவரே. ஆசீர்வதித்து ஏற்றுக்கொள்வீராக.
ஏற்றுக்கொள்வீராக.
ஏற்றுக்கொண்டு உம்முடைய பிள்ளைகள் மீது வல்லமை, உமது ஆற்றல், இது நற்கருணை ஆண்டவருடைய வல்லமை ஆசீர்வாதம் இறங்கி வருவதன்படியாக உம்முடைய கரங்களை ஒப்புக் கொடுக்கிறோம் ஆண்டவரே. என்னுடைய பிள்ளைகளை ஆசீர்வதித்தருளும். நாம் அனைவரும் முழங்கால் படியிட்டு மாண்புயர் கீதம் பாடி நற்கருணை ஆண்டவருடைய ஆசிரியை பெற்று செல் பெறுவோம்.
மாண்பு இவ்வருள் அடையாளத்தை தாழ்ந்து பணிந்து ஆராதிப்போம். பழைய நியம முறைகள் அனைத்தும் இனி மறைந்து முடிவு பெறுக. புதிய நியம முறைகள் வருக. புலன்களாலே மனிதன் இதனை அறிய இயலா குறையை நீக்க விசுவாசத்தின் உதவி பெறுக. பிதாவர்க்கும் சுதனவர்க்கும் புகழ்ச்சியோடு
வெற்றியார்க்கும் மீட்பின் பெருமை
மகிமையோடு வலிமை யாவுமாக இருவரிடமாய்
வாழ்த்து யாவுமாக வருகின்றவராம் தூய ஆவி ஆனவர்க்கும் அளவில்லாத சம புகழ்ச்சி என்றுமே
உண்டாகுக. ஆமென்.
மன்றாடுவோமாக. இறைவா, இந்த வியப்புக்குரிய அருமடையாளத்திலே உம்முடைய பாடுகள் நினைவு எங்களுக்கு விட்டு சென்றீரே. உம் திருவுடல் திருத்தமாகியவற்றின் தூய மறைபொருளை வணங்கும் நாங்கள் உமது மீட்பின் பயனை இடைவிடாமல் துய்த்துணர்ந்து மகிழருள்வீராக. தந்தையாகிய இறைவனோடு தூய ஆவியாரின் ஒன்றிப்பில் இறைவனாய் என்றென்று வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆமென்.